Manipay பிரதேச சபை அமர்வில் முரண்நிலை, ஆத்திரமடைந்த தவிசாளர். சுவிட்சர்லாந்து சென்ற 12 இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர்கள். தொல்லியல் திணைக்கள விவகாரத்தில் வலிகிழக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர் தவிசாளரிடையே தர்க்கம். வடக்கு ஆசிரிய ஆளணி விவகாரம் குறித்து ஆளுநர் முன்வைத்துள்ள கோரிக்கை. நுண்கடன் நிதி நிறுவனங்களை இழுத்து மூடிய தவிசாளர், களுவாஞ்சிக்குடியில் பரபரப்பு. அரசாங்கத்திடம் நாமல் ராஜபக்ச விடுத்துள்ள முக்கிய கோரிக்கை. சிறுவர்களுக்கான தனி சாட்சி அறைகள் நாடு முழுவதும் நீதிமன்றங்களில் அமைக்கப்படும், நீதியமைச்சர். மின்சார சபை ஊழியர்கள் போராட்டம், கொழும்பில் போக்குவரத்து நெரிசல். யாழ் மானிப்பாய் பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்றைய தினம் தவிசாளர் ஜெயசீதன் தலைமையில் நடைபெற்றது. அமர்வில் மானிப்பாய் பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட சந்தைகளின் அபிவிருத்தி தொடர்பாக விவாதம் ஏற்பட்டது. இதன்போது உறுப்பினர்களிடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சபை தவிசாளரின் கட்டுப்பாட்டை மீறியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் திடீரென கோபமடைந்த தவிசாளர் இனி சபையை கடுமையாக நடாத்த வேண்டிய தேவை ஏற்படும் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கதைப்பதற்கு இனி அனுமதி தர முடியாது எனவும் திருப்பி எதிர்த்து கதைக்காதீர்கள் எனவும் உறுப்பினர்களிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதன்போது உறுப்பினர்கள் எமக்கு கதைப்பதற்கு அனுமதி வழங்க வேண்டும், கதைப்பதற்கு அனுமதி வழங்க முடியாது என நீங்கள் கூற முடியாது என்ற நிலையில் சபையில் அமைதியின்மை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் போர் மற்றும் இன முரண்பாடுகள் நிலவும் பல நாடுகளின் பிரதிநிதிகளை அழைத்து சுவிஸ் அரசியல் அமைப்பு, அரசியல் ஜாப்பு, ஊராட்சி மன்ற முறை, மாநில அரசின் அதிகாரங்கள் மற்றும் நடுவணராட்சி கூட்டாட்சி அமைப்பு போன்ற தலைப்புகளில் கற்கை உலா வகுப்பு பயிலரங்குகளை நடாத்துவது வழக்கமாக உள்ளது. இலங்கையிலிருந்து 12 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆய்வு கற்கைக்காக சுவிட்சர்லாந்துக்கு அழைக்கப்பட்டனர். அந்த வகையில் அவர்கள் பேர்னில் அமைந்துள்ள பல்சமய இல்லத்துக்கு அழைக்கப்பட்டு அங்கு எண் சமயங்கள் ஒன்றிணைந்து செயற்படும் முறைமையை எடுத்து காட்டுவது சுவிஸ் வெளிவிவகார அமைச்சின் திட்டத்தின் ஒரு பகுதியாக இடம்பெற்றது. 17/9/2025 அன்று இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல்சமய இல்லத்துக்கு சென்றுள்ளனர். இந்த நிகழ்வில் சைவநெறி கூடத்தினரும் பங்காற்றியுள்ளனர். சுவிட்சர்லாந்து வெளிவிவகார அமைச்சின் வேண்டுகையின்படி சுவிஸ் தமிழர்களின் கடந்த கால அனுபவங்களையும் எதிர்கால எதிர்பார்ப்புகளையும் எடுத்துரைக்கும் உரையாடல் சைவநெறி கூட்டத்தினரால் நிகழ்த்தப்பட்டது. சுவிஸ் அரசால் அழைக்கப்பட்ட துறைசார் மற்றும் சைவநெறி கூட்டத்தால் முன்மொழியப்பட்ட தன்னார்வ அழைப்பினரும் இதில் பங்கேற்றனர். தொடர்ந்து செந்தமிழ் திருமுறையில் வழிபாடு ஆற்றப்படும் அருள் ஞானமிகு ஞானலிங்கேஸ்வரர் திருக்கோவிலுக்கு வருகையாளர்கள் அழைத்து செல்லப்பட்டனர். அங்கு சைவநெறி, இனம், மொழி, பண்பாடு போன்ற பணிகள் குறித்து சிவருசி தர்மலிங்கம் சசிகுமாரால் விளக்கம் அளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நடிகர் ரோபோ சங்கர் உடல்நலக் குறைவால் சென்னையில் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்ட நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் பெருங்குடியில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ரோபோ சங்கர் நேற்று முன்தினம் மதியம் ஒரு படப்பிடிப்பில் பங்கேற்ற போது திடீரென அவருக்கு மயக்கம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அவரை சென்னை துரைப்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அவர் அனுமதிக்கப்படுகிறார். ரோபோ சங்கரை பரிசோதித்த மருத்துவர்கள் நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் குறைந்த இரத்த அழுத்தம் காரணமாக மயக்கம் ஏற்பட்டுள்ளதாக கூறியதால் அவர் மருத்துவ கண்காணிப்பில் இருந்துள்ளார். இந்த நிலையில் நடிகர் ரோபோ சங்கர் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது மறைவு குறித்து திரையுலகினர் அதிர்ச்சி தெரிவித்துள்ளனர். ரோபோ சங்கர் சில வருடங்களுக்கு முன்பு மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நிலாவரையில் தொல்லியல் திணைக்களத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோசுக்கும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவரான அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்திக்கும் இடையில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தொல்லியல் திணைக்களம் தொடர்பில் காரசாரமான விவாதம் இடம்பெற்றது. இவ்விவாதத்தினை தொடர்ந்து நிலாவரையிலிருந்து தொல்லியல் திணைக்களம் விலகி பிரதேச சபையிடம் அதனை கையளிக்க வேண்டும் என பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. இது தொடர்பில் மேலும் வலிகாமம் கிழக்கு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் செவ்வாய்க்கிழமை பிரதேச செயலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நிலாவரை பகுதி சுற்றுலா வலயமாக உள்ளமையினால் அதனை மேம்படுத்துவது பற்றி ஆராயப்பட்டது. இதன்போது இப்பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தின் தலையீடுகளால் அதனை முன்னேற்ற முடியாதுள்ளது தவிசாளரினால் சுட்டிக்காட்டப்பட்டது. இதன்போது பதிலளித்த அபிவிருத்தி குழுவின் தலைவர் ரஜீவன், பாராளுமன்ற உறுப்பினர் தொல்லியல் திணைக்களத்தினால் இப்போது பிரச்சினை கிடையாது. கடந்த சில காலங்களாக அரசாங்கத்தில் இடம்பெற்றது போல் தமிழ் மக்களுக்கு பிரச்சினைகள் இல்லை. நீங்கள் அரசியல் ரீதியில் குழப்பங்களை விளைவிக்க வேண்டாம் என தொடர்ந்து அரசாங்கத்தை நியாயப்படுத்தும் வகையில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. அபிவிருத்தி குழு தலைவரின் கருத்துக்களை எதிர்த்த தவிசாளர் தொல்லியல் திணைக்களம் உள்ளிட்ட நிறுவனங்கள் பௌத்த பேரினவாத அடிப்படையில் கொண்டுள்ள கட்டமைப்பிலோ அல்லது அத்திணைக்களங்களுக்கு குவிக்கப்பட்டுள்ள சட்ட அதிகாரங்களிலோ அரசாங்கம் மாற்றங்களை ஏற்படுத்தாது. சமகாலத்தில் அத்திணைக்களங்களால் எமது மக்களுக்கு பாதிப்பில்லை என கூறக்கூடாது. எமது மக்கள் சமகால சமாளிப்புகளை எதிர்பார்க்கவில்லை, மாறாக நிரந்தர தீர்வினை எதிர்பார்க்கின்றனர். தங்களுடைய கட்சி பாராளுமன்றத்தில் அறுதி பெரும்பான்மையுடன் உள்ளது. இந்த நிலையில் சரியான சட்ட மாற்றங்களை இலகுவாக கொண்டு வந்து எமது மக்களுக்கு சரியான தீர்வுகளை முன்வைக்க முடியும். இப்போது பிரச்சினை இல்லை என்பது பதில் அல்ல, சரியான தீர்வுகளே முக்கியம் என தவிசாளர் வாதிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கூட்டத்தினை நிறுத்த வேண்டி வரும் என அபிவிருத்தி குழு தலைவர் தவிசாளரை நோக்கி எச்சரித்தார். எனினும் தொடர்ச்சியாக வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. இதனைத் தொடர்ந்து அபிவிருத்தி குழு தலைவர் நிலாவளையிலிருந்து தொல்லியல் திணைக்களத்தினை விலக்கி பிரதேச சபையின் கீழ் கொண்டு வருவதற்கான முடிவை எடுத்தமை குறிப்பிடத்தக்கது. ஆசிரிய ஆளணி சீராக்கத்தை முன்னெடுப்பதற்குரிய முழு பொறுப்பும் வலயக்கல்வி பணிப்பாளர்களுக்குரியதே. அவர்கள் தங்கள் பொறுப்புகளை உரிய முறையில் நிறைவேற்றி ஒத்துழைக்க வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை இளைஞர் விவகார அமைச்சின் கீழ் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் நிதி மற்றும் பௌதிக முன்னேற்றம் தொடர்பில் ஆராயும் மாதாந்த கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. ஆசிரிய ஆளணி சீராக்கத்தை முன்னெடுப்பதற்குரிய முழு பொறுப்பும் வலயக்கல்வி பணிப்பாளர்களுக்குரியது. அவர்கள் தங்கள் பொறுப்புகளை உரிய முறையில் நிறைவேற்றி ஒத்துழைக்க வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த ஆளுநர், புதிதாக நியமிக்கப்பட்ட இளம் அதிபர்களின் செயற்பாடுகள் வரவேற்கத்தக்கனவாக உள்ளன, அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். வலயக்கல்வி பணிப்பாளர்கள் அடிக்கடி பாடசாலைகளுக்கு களப்பயணம் மேற்கொள்ள வேண்டும். பாடசாலைகளின் தேவைப்பாடுகள் கண்டறியப்பட வேண்டும். சில பாடசாலைகளில் நேரடியாக வெளியாட்களிடம் உதவிகளை கேட்கின்றனர். அரசாங்கத்தின் நிதி உதவியில் செய்யக்கூடிய விடயங்களை கூட வெளியாட்களிடம் கேட்கின்றனர். இவ்வாறான செயற்பாடுகள் எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. எந்தவொரு பாடசாலைகளும் உரிய நிர்வாக நடைமுறைக்கு மாறாக இவ்வாறான கோரிக்கைகளை முன்வைக்கக்கூடாது. அதே நேரம் எந்த நிதியாக இருந்தாலும் அது தொடர்பான வெளிப்படைத்தன்மை அவசியம் என தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மண்முனை தென்னெருவில் பற்றி பிரதேச சபைக்குட்பட்ட இடங்களில் தமது காரியாலயங்களை வைத்திருக்கும் தனியார் நிதி நிறுவனங்களை அப்பகுதி தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் அதிரடியாக மூடியுள்ளார். இந்த சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றது. குறித்த நிறுவனங்கள் மண்முனை தென்னெருவில் பற்றி பிரதேச சபையின் வியாபார சான்றிதழ்களை பெறாததனால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வியாபார சான்றிதழ் பெறாத நிதி நிறுவனங்கள் மற்றும் அதிகூடிய வட்டி வீதத்தை மக்களிடமிருந்து வசூலிக்கும் நிதி நிறுவனங்கள் என்பன இதன்போது மண்முனை தென்னெருவில் பற்றி பிரதேச சபை தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜினால் அதிரடியாக மூடப்பட்டுள்ளது. அண்மையில் இரு தடவைகள் பிரதேச சபை தவிசாளருக்கும் இந்நிதி நிறுவனங்களுக்கும் இடையில் மண்முனை தென்னெருவில் பற்றி பிரதேச சபையில் வைத்து நுண்நிதி கடன் நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் வியாபார சான்றிதழ் மற்றும் அதிகூடிய வீதத்தை வசூலிக்கும் நிதி நிறுவனங்கள் பூட்டப்படும் என தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மாதத்துல ரெண்டு தடவை.
6 மாதம் 12.
வருஷத்துக்கு 6 மாதம் தானே? 6 மாதம் வருஷத்துக்கு இல்லை, 60 வீதம்.
120 வீதம் இல்லை நல்லா பாருங்க. வருஷத்துக்கு 120 வீதம் தான் இருக்குது பாருங்க. வருஷத்துக்கு 120 ஒரு மாதம் பாருங்க 10 வீதம், 120 வீதம்.
6 மாதத்தோட முடிகிறது தானே.
நாங்கள் 24 வீதம் கொடுக்குறோம். லைசன்ஸ் இருக்கா? அப்ளை பண்ணிக்கலாம்.
வந்து நான் உங்களுக்கு பார்த்தேன்.
ஓ, எடுக்கிறது தானே. இந்த ரேட் எல்லாம் ஓகேன்னு சொன்னால் 24 வீதம் ஓகேன்ட்டு எல்லாம் துறாங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, எந்த ஏரியாவில் இருக்கிற முழு பேருக்கு இதான் சட்டம். சரியா? ஆனால் உங்களோட தொழில் ஒன்றும் பாதிக்காது. அதுக்கு உங்களோட தொழில் ஒன்றும் பாதிக்காம தான் எனக்கு காய்ச்சி போட்டும். எனக்கு அங்கே உங்களோட மத்திய வங்கியில இருந்து ஆளுநர் சைன் பண்ணி எனக்கு கடிதம் வந்து முந்தின நாள் தான் நான் பண்ண ஒரு கதையும் இல்லை.
இஷ்யூ பண்ணுவீங்க தானே? எனக்கு இஷ்யூ பண்ணுவீங்க தானே?
இப்போ நாளைக்கு பண்ணுவேன், காலையில் இதை எடுத்துவாங்க, பதிவாங்க.
பதிவு
இப்போ போட்டுங்க, இப்போ போட்டுங்க போட்டுங்க. நீங்கள் என்ன ஆள் க்ளோஸ் பண்ணிட்டு லைசன்ஸ் தான்.
இல்லை.
இப்போ நான் க்ளோஸ் பண்ணிட்டு போட்டோம். நாங்கள் இன்றைய நாள் உண்மையில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு என்னுடைய எனக்கு வாக்களித்த என்னுடைய மன்மத நெறி பற்று மக்களுக்கு ஒரு சிறந்த நாளாகவும் எனக்கு ஒரு நிம்மதியான நாளாகவும் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த நுண்கடன் என்ற நாங்கள் 30 வருட போராட்டத்தில் எல்லாத்தையும் இழந்து ஒரு நற்கதியில் கிடக்கிற டைமில் இப்பொழுது இந்த நுண்கடன் என்ற ஒரு பாரிய ஒரு ஆயுதம் எங்களை ஒவ்வொரு நாளும் 120, 130, 200 வீதமாக வட்டி, அவங்களோட வட்டி 200 வீத வட்டிகளாக கொடுத்து கொடுத்து ஒவ்வொரு நாளும் நாளாந்த வட்டிகளை கொடுத்து எங்களோட மக்களை துன்புறுத்துகிறார்கள். அதுக்காக முதலாக என்னுடைய முதல் கட்டமாக என்னுடைய மன்மத நெறி பற்றியில் இருக்கிற நுண்கடன் நிறுவனங்களை எங்கள்கிட்ட லைசன்ஸ் எடுக்காத, அதாவது ரேட் லைசன்ஸ் வியாபார சான்று எடுக்காத நுண்கடன் நிறுவனங்களை இன்றைய நாள் அனைத்தையும் பூட்டியிருக்கிறோம். நாளைய தினம், நாளை இன்னொரு 2-3 நாட்களுக்குள் நாங்கள் எங்களால் கொடுக்கப்பட்ட இந்த இலங்கை அரசாங்கம் மத்திய வங்கியினால் நிறுவப்பட்ட 18 வீதம் ஆகக்கூடியது 18 வீத வட்டி, அவங்க அதுக்கு வருடாந்த வட்டி 18 வீதம். நாங்கள் உண்மையாக பிரதேச சபையின் ஏகமனதாக முடிவெடுத்தது 24 வீதம், வருடத்துக்கு 24 வீதமும் ஒரு மாதத்துக்கு 2 வீதம் அளவில் தான் அவங்க வட்டியை இனி நுண்கடன் என்னுடைய மக்களுக்கு நுண்கடனை கொடுக்கணும். அதுவும் ஒவ்வொரு வீட்லேயும் கிழமை லோனுன்றதே இல்லை, மாதாந்தம் மட்டும் லோனை கொடுக்கணும். அதுவும் லோன் நாங்கள் கொடுக்கணும்னு சொல்லல, லோன் கொடுக்குற விதிமுறைகள் இந்த இலங்கை சட்ட திட்டங்களுக்கு அமைய கிழமை லோன் இல்லை, நாளாந்த லோன் இல்லை. வீடுகளில் இரவையில் போய் இந்த குழுவை கூப்பிட்டு குழு குழு குழுவாக குழு லோன்கள் ஒன்றுமே இல்லை. என்னுடைய மக்களுக்கு சிறந்த சிறந்த நிவாரணம் உடனடியாக லோனை கொடுக்க கொடுக்கணும். எங்களோட மக்கள் இந்த அனைத்து இந்த உண்ணி நாயிலிருந்து உண்ணி ரத்தத்தை உருவுற மாதிரி எங்களோட மக்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அந்த வட்டி வீதத்தை எடுத்து எங்களோட மக்களை தூக்கு. உங்களுக்கு தெரியும், பாரிய எங்களோட மக்கள் மன உளைச்சல் பாரிய அசௌகரியங்களை இல்லை ஈடுபடுறாங்க. அன்றாட கூலி தொழிலாளிகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், எங்களோட பெரிய எல்லாத்துலாம் ஒரு 6 மாத கை குழந்தை கூட அவர் தாய் கை குழந்தைய மறந்து தன்னுடைய இந்த லோன் பிரச்சனையால் மன உளைச்சலால் தூக்கு போட்டு இறந்த சம்பவம் எங்கள் எல்லா ஊரில் எங்களோட மன்மத நெறிப்பள்ளியில் கிட்டத்தட்ட 22 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. வெளிநாட்டிலே கணவர் மறைஞ்ச உழைச்சி உழைச்சி அனுப்புகிற காசு ஒன்றுமே இல்லை. இந்த லோன் நாளாந்த வட்டி இந்த வீதத்தை உடனடியாக நித்தாட்ட வேண்டும். இதில் யார் எதிர்த்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் எடுத்த இந்த திட்டம் நிறைவேற்றின பின்பு தான் என்னுடைய இந்த அரசியல் பயணம் முடிந்தாலும் சரி, இதில் என் உயிருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் ஏற்கனவே இந்த நுண்கடன் என்ற ஒரு இந்த சப்ஜெக்டை கையில் எடுத்ததுக்கு எனக்கு பாரிய பிரச்சனைகள் வந்தது. நான் எதுக்குமே அடிப்பணிய போவதில்லை. இன்று தொடக்க ஆரம்பம். என்னுடைய பிரதேச சபையினால் எடுக்கப்பட்ட இப்போ லைசன் எடுக்கப்பட்ட நிறுவனங்களாக இருந்தாலும் 24 வீதம் மாதாந்த தான் வட்டி கொடுக்கலாம். 2 வீதம் ஒரு வருடத்துக்கு 24 வீதம் மாதாந்த 1 லட்சத்துக்கு 2000 தான் மாதத்துக்கு வட்டி. அப்படி ஓமன்று சொன்ன அந்த நிறுவனங்கள் நான் ஏற்கனவே ஏற்கனவே வழங்கப்பட்ட அவங்களுக்கு லைசன்ஸ் அவ்வளவும் அவங்களோட வியாபார சான்றிதழ் அவ்வளோ டெம்பர் 7 நாட்கள் தான் அவங்களுக்கு டைம் கொடுத்தனால் எனக்கு நேற்றைய தினம், நேற்றைய முன்தினம் எங்களுடைய இலங்கை மத்திய வங்கி ஆளுநரால் அவர் கையொப்பமிட்டு எங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது. அந்த கடிதத்துக்கு அவர் கேட்டதுக்கு இணங்க அவர் இன்னொரு குறைந்தது எங்களுடைய ஆவணங்கள் கொஞ்சம் திரட்டி அனுப்ப சொல்லியிருக்கிறார். அதையும் அனுப்பிட்டு இப்போ கொடுக்கப்பட்ட இப்போ மேல் மிச்சமாக இருக்கிற எந்த நிறுவனமாக இருந்தாலும் 2 வீதத்தை தாண்டி யார் எடுத்தாலும் எங்களுடைய பயணம் இது தொடரும். இது எந்த எதிர்ப்பு வந்தாலும் உண்மையிலே இந்த அரசாங்கம் உண்மையாக இப்போ வந்த புது அரசாங்கம் சொல்லுது, நாங்கள் ஊழல் ஒழிப்போம், இந்த மக்களுக்கு நல்ல நன்மை செய்வோம். இந்த அரசாங்கம் இந்த கௌரவ ஜனாதிபதி ஒன்றை மட்டும் கருத்தில் கொள்ளணும். இந்த ஊழல் ஒழிக்கிறது, ஜனநாயகத்தை காப்பாற்றுறது எல்லாம் உண்டு, எல்லாம் சரி. ஆனால் இதை எல்லாத்தையும் ஊழல் ஒழிச்சு ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்கு இடையில மக்கள் இருக்கணும். இந்த லோனுன்ற ஒரு மாயையை கொண்டு வந்து எங்களுடைய போராட்டத்தில் அழிந்த மக்களோட கூடுதலான மக்கள் இந்த லோனால் அழிவடைய செய்கிறாரு. இந்த நாட்டு கௌரவ ஜனாதிபதி எல்லாத்துலேயும் கவனம் செலுத்துகிற மாதிரி இந்த நுண்கடன் இது இந்த
தான் முன்வைத்த சொத்துக்களுக்கு மேலதிகமாக வேறு ஏதேனும் சொத்துக்கள் இருந்தால் அவற்றை அரசாங்கம் கையகப்படுத்தி மக்களுக்கு வழங்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் குறிப்பிடுகையில், எனது சொத்துக்கள் 2015 முதல் விசாரணையில் உள்ளன. அறிவிக்கப்பட்டதை தாண்டி ஏதேனும் இருந்திருந்தால் தயவு செய்து அவற்றை உடனடியாக அரசாங்கம் கையகப்படுத்தி மக்களுக்கு விநியோகிக்கவும். என் மனைவியின் குடும்பம் என்னுடையதை விட வணிகம் சார்ந்த குடும்பம். நான் ஒரு சட்டத்தரணியாக பணியாற்றியுள்ளேன். என் பெற்றோரிடமிருந்து பெறப்பட்ட சொத்துக்களிலிருந்து எனக்கு வருமானம் உள்ளது. எனக்கு மறைக்க எதுவுமில்லை. என்னிடம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நான் பதிலளித்தேன். எங்களை குற்றம் சாட்டியவர்களின் சொத்துக்கள் எங்களுடையதை விட அதிகம் என தெரிவித்துள்ளார். பாதிப்புக்குள்ளாகும் சிறுவர்கள் பாதுகாப்பான முறையில் சாட்சி வழங்குவதற்காக நாடு பூராகவும் உள்ள நீதிமன்றங்களில் தனியான சாட்சி அறைகளை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு, சிறுவர் மகளிர் விவகார அமைச்சு மற்றும் யுனிசெப் நிறுவனம் இணைந்து முன்னெடுத்த வன்முறையால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான சேவைகளை ஒழுங்குபடுத்தும் செயல்முறையின் ஆரம்ப நிகழ்வு நேற்று முன்தினம் கண்டியில் இடம்பெற்றது. இதனோர் அங்கமாக பாதிப்புக்குள்ளாகும் சிறுவர்கள் பாதுகாப்பான முறையில் சாட்சி வழங்க முடியுமான டிஜிட்டல் வசதிகளுடைய சாட்சி அறை ஒன்றை கண்டி மேல் நீதிமன்றத்தில் திறந்து வைக்கும் நிகழ்வு நிகழ்நிலையில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சிறுவர்களுக்கு பாதுகாப்பாக சாட்சி வழங்குவதற்காக நீதிமன்றத்தில் சாட்சி அறை அமைப்பது இந்த நாட்டின் நீதிமன்ற கட்டமைப்பின் திருப்பு முனையாகும். பாதிக்கப்பட்ட நிலையில் சட்டத்துக்கு முன்னால் வரும் சிறுவர்களுக்கு பாதுகாப்பாக சாட்சி வழங்க முடியுமாக இருக்க வேண்டும். பாதுகாப்புக்குள்ளாகும் சிறுவர்களுக்கு பாதுகாப்பான முறையில் சாட்சி வழங்க முடியுமான டிஜிட்டல் வசதியுடனான சாட்சி அறை ஒன்று கண்டி மேல் நீதிமன்றத்துக்குள் திறந்து வைக்கப்படுவது இந்த நாட்டில் முதல் தடவையாகும். அதனால் நாடு பூராகவும் உள்ள நீதிமன்றங்களில் இந்த வசதிகளை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுப்போம். அதற்காக வசதிகளை வழங்கிய ஐரோப்பிய சங்கம், யுனிசெப் நிறுவனம் உள்ளிட்ட அமைப்புகளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். சிறுவர்களுக்கு பாதுகாப்பான நாடொன்றை உரித்தாக்குவதே தற்போதைய அரசாங்கத்தின் பிரதான நோக்கமாகும். அதே நேரம் சிறுவர் பாதுகாப்புக்காக பலமான புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுப்போம்.
ஏதாவது ஒரு சம்பவம் ஒன்று பொலிசுக்கு, ஆதரவு நிலையங்களுக்கு அல்லது வேறு நிறுவனங்களுக்கு தெரிவிக்கப்பட்ட நேரத்திலிருந்து வன்முறைக்கு முகம் கொடுத்து சிறுவர்கள் தொடர்ச்சியாக பாதுகாப்பான பொறிமுறை ஒன்றுடன் சம்பந்தப்படும் வரை விரைவாக மற்றும் சிறுவர்களுக்கேற்ற ஆதரவை பெற்றுக் கொடுப்பதே இந்த முறையான செயற்பாடுகளின் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து படுகொலைகளை நிறுத்திய மஹிந்த ராஜபக்சவை அரசாங்கம் ஏன் பழிவாங்க முயற்சிக்கின்றது? பழிவாங்கும் எண்ணத்தை அரசாங்கம் கைவிட வேண்டும் என முன்னாள் பிரதம நீதியரசர் சரத் என் சில்வா தெரிவித்துள்ளார். தங்காலை ஹால்டன் இல்லத்துக்கு நேற்று முன்தினம் புதன்கிழமை சென்ற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து கலந்துரையாடியதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச 1970ஆம் ஆண்டு காலப்பகுதியில் முதன்முறையாக பாராளுமன்றத்துக்கு தெரிவானவுடன் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு வந்தார். அன்றிலிருந்து இன்று வரை என் நெருங்கிய நண்பராக உள்ளார். அவரது சகல அரசியல் பயணத்திலும் நான் இருந்துள்ளேன். அரச உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து அவரை வெளியேற்றுவதற்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்துவதற்காகவே தங்காலைக்கு வந்தேன். இவரை நாம் அனைவரும் மதிக்க வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மக்கள் விடுதலை முன்னணியினர் இளைஞர்கள் படுகொலை செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பிலிருந்து கதிர்காமத்துக்கு பேரணியாகவே சென்றார். இன்று மக்கள் விடுதலை முன்னணி அரசாங்கம் அவரை பழிவாங்கியுள்ளது. இறுதி காலத்தில் இவர்களை நிம்மதியாக இருக்க விட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க மீது விடுதலை புலிகள் தாக்குதலை மேற்கொண்டனர். அவர் தனது கண்ணை பறிகொடுத்தார். தற்போது அவர் உடல்நிலை குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரையும் வீட்டை விட்டு அரசாங்கம் வெளியேற்றியுள்ளது. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து படுகொலைகளை நிறுத்திய மஹிந்த ராஜபக்சவை அரசாங்கம் ஏன் பழிவாங்க முயற்சிக்கின்றது? பழிவாங்கும் எண்ணத்தை கைவிட வேண்டும் என தெரிவித்துள்ளார். சுகவீன விடுமுறை அறிவித்துள்ள மின்சார சபை தொழிற்சங்கங்கள் நேற்று மின்சார சபையின் கொழும்பு தலைமை அலுவலகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளன. இதன் காரணமாக தலைமை அலுவலகத்துக்கு முன்பாக உள்ள வீதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதன்படி கொம்பனி தெருவிலிருந்து லேக் ஹவுஸ் சுற்றுவட்டம் வரையிலான வீதியின் ஒரு மருங்கில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.